வணக்கம்.
வணக்கம்.
அது வரக்கூடிய 7/5/2019 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அட்சய திருதியை வந்து ஆரம்பம்.
ம். ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு அட்சய திருதியை ஒரு மங்களகரமான ஒரு நாள், பொன்னாள்.
நாள் கண்டிப்பாக பொன்னாள்.
ரோஹிணி இந்த வருஷம் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் வருது.
ஆம் வருது.
ரோஹிணி எப்பவுமே ஏறுமுக நட்சத்திரம் சொல்லுவாங்க.
ம் ம்.
சந்திரன் உச்சமான ராசியில் வருது.
கண்டிப்பாக. ம்
அப்போ அந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன பொருட்கள் வாங்கினா சுபிட்சமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் சாஸ்திர ரீதியாக அந்த அட்சய திருதியை சம்பந்தமான விளக்கங்களை கொஞ்சம் சொல்லுங்க மக்களுக்கு.
ம் ம். சரி. அதாவது இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது சித்திரை மாதம் அமாவாசை கழிந்து மூன்றாவதாக வரக்கூடிய பிரதமை துதியை திருத்தியை, இந்த திருதியைன்னு சொல்லக்கூடிய மூன்றாவது வளர்பிறை நாள் அக்ஷய திருதியை. இந்த திருதியை அப்படிங்கிறது அக்ஷயம்ங்கிற வார்த்தையை முன்னாடி சேர்த்து, ஏன்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் திருதியை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை கழிஞ்சு சுக்லபக்ஷ வளர்பிறையில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறைக்கு மட்டும் அக்ஷய திருதியை அப்படின்னு ஒரு பெயர். எதுக்காக அதுக்கு அக்ஷய திருதியை அப்படின்னு பெயர் வந்தது அப்படின்னா, புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் நிறைய மங்களகரமான சுபிக்ஷமான விசேஷங்கள் நடந்த ஒரு தினம் இந்த அக்ஷய திருதியை. அதுக்கு சொல்கிறதா இருந்தால் புராணத்துலேருந்து நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நமக்கு சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகளுக்கு உள் இருக்கக்கூடிய ஆதி சங்கராச்சாரிய பகவத் பாதாள் அப்படிங்கிற ஒரு மகான் அவதரித்து கேரளாவில் காலடியில் அவதாரம், சாட்சாத் சிவபெருமானுடைய அவதாரம் அவதரித்து, அந்த அவதாரத்தினுடைய நோக்கமாக தன்னுடைய குறைந்த வாழ்நாள் காலத்திற்குள் இந்தியா முழுவதும் பெரிய பெரிய 4 மடங்களை ஸ்தாபனம் செய்து அப்போதைக்கு இருந்த பலவிதமான ஆன்மீக சர்ச்சைகளையெல்லாம் நிவர்த்தி செய்து மக்களுக்கு ஒரு ஞானம் கொடுத்த ஆதிசங்கர பகவத்பாதாள் ஒரு நிகழ்வு இந்த அக்ஷய திருதியையில் நடந்ததை பற்றி இன்றைக்கி நம்ம சொல்லுவோம். புராணங்களில் நிறைய சொல்லப்பட்டாலும் நிறைய பேருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன். இந்த ஆதிசங்கர பகவத்பாதாள் நிறைய ஸ்தோத்திரங்கள் எழுதியிருந்தாலும் அதில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தோத்திரம் என்ன அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம். கனகம்னா தங்கம், தாரானா மழை பொழிவது. தங்க மழை பொழிந்த ஒரு ஸ்தோத்திரம் கனகதாரா ஸ்தோத்திரம்ங்கிறது ஆதி சங்கராச்சாரிய பகவத்பாதால் எழுதின ஒரு ஸ்தோத்திரம். இது எப்படி அவர் என்னைக்கு ஏற்றுறார், அவர் இது நடந்தது எப்படின்னா, ஒரு அக்ஷய திருதியை அன்னைக்கு பிராமண குடும்பத்தில் பிறந்த சங்கராச்சாரிய பகவத்பாதால் உஞ்சவர்த்தி செய்து பிக்ஷை எடுத்தே சாப்பிடணுங்கிற ஒரு வர்ணாசிரம தர்மத்தின்படி காலடி, இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய காலடிங்கிற கிராமத்தினுடைய அக்ரஹாரத்தில் சங்கராச்சாரிய பகவத்பாதால் கிட்டத்தட்ட அவருடைய வயது 8 வயது இருக்கும் பொழுது அக்ரஹாரத்தில் நடந்து போகிறார். ஒரு வீட்டில் இருந்து பவதி பிக்ஷாம் தேகி அப்படின்னு கேட்குறார். கேட்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாமி, அந்த இல்லத்தரசி, கடுமையான தரித்திரிய தேவதைகளினுடைய உபாதைகள்னால் வீட்டில் சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு காலம். ஆனால் அந்த அம்மாவுக்கு மனசு வந்து ரொம்ப இரக்கமான சுபாவம் கொண்ட ஒரு மனம் அந்த அம்மாவுக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் பவதி பிக்ஷாந்தேகின்னு நம்ம வீட்டு வாசலில் இருந்து அவர் கேட்குறாரே, நமக்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே, ஏதாவது கொடுக்கணும், இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த எல்லாத்தையும் போனது வந்ததெல்லாம் அலசி பார்த்தா ஒரு பிடி அரிசி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு ஓரத்தில் காய்ந்து போன நெல்லிக்கனி அந்த அம்மாவுக்கு கையில் கிடச்சிருக்கு. இதையாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மனசு இறங்கி வந்து, எங்கள்கிட்ட இருக்கிறது இந்த ஒன்று தான், வேறு எதுவுமே இல்லை, நாங்கள்லாம் சாப்பிட்டு நாலு நாளைக்கு மேலே ஆச்சு, வீட்டில் எதுவுமே இல்லை, தரித்திரியம் இவ்வளவு தாண்டவம் ஆடுறது, தயவுசெய்து இதை ஏற்றுக்கோப்பான்னு சொல்லி ஆதிசங்கர பகவத் பாதாள்கிட்ட அந்த காய்ந்த நெல்லிக்கனியை கொடுக்க, ஆதிசங்கராச்சாரிய பகவத் பாதனுடைய மனம், அவர் கருணாமூர்த்தி சாட்சாத் சிவபெருமானுடைய சொரூபமாக இருக்கிறதுனால என்ன இருந்தாலும் உன்னுடைய மனசு கொடுக்கக்கூடிய மனசாக இருக்கிறதுனால நான் இப்போது மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டு வாசலில் அந்த காய்ந்த நெல்லிக்கனியை பெற்றதோட கனகதாரா ஸ்தோத்திரம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிரந்தம் பலிதமாகக்கூடிய அங்கம் ஹரே தேவின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணும்போது அங்கே மகாலட்சுமி பிரத்யட்சமாயிரான். 8 வயசு ஆதிசங்கர பகவத்பாதாளுக்கு பிரத்யட்சமாகி உனக்கு என்ன வேணும் சங்கரா அப்படின்னு கேட்க, இந்த மாமிக்கு நல்ல மனசு இருக்குது, இந்த மாமி எனக்கு காய்ந்ததை கொண்டு நெல்லிக்கனியை கொண்டு வந்திருக்காங்க, அவங்களுடைய தரித்திரியம் போகணும், உன்னுடைய கிருபா கடாட்சமாக வந்து அவங்க ஐஸ்வர்யமாக இருக்கணும், அதுக்கு நீ வழி பண்ணு அப்படின்னு இப்போ சங்கராச்சாரியார் கேட்குறார். அதுக்கு மகாலட்சுமி அம்மா ஒரு வார்த்தை சொல்கிறா. என்ன சொல்கிறா அப்படின்னா, மகாலட்சுமி தேவி சாட்சாத் மகாலட்சுமி தேவி, அது அவளுடைய கர்மா, அவளுடைய பூர்வ புண்ணியத்தினால் செய்யப்பட்ட பாவத்தினுடைய பலனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. அதனால் அவளுக்கு இது என்ன தரணும்னு நீ கேட்காத, உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி சங்கராச்சாரிய பகவத்பாதாள்கிட்ட சொல்ல, சங்கராச்சாரியா பகவத்பாதாள் இன்னொரு ஸ்தோத்திரம் அதோடு சேர்ந்து பாடுறார். தயா கருணாதேவி, கருணமயமான மகாசக்தி பராசக்தி, சர்வலோக ஜெகத் ஜனனி, இந்த உலகத்துக்கே ஏழு ஏழு உலகத்துக்கும் தாயான நீ கர்மாவை காரணம் காட்டி இவளுக்கு வரம் கொடுக்காம இருக்காத, நீ எனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறியோ அதை பலனாக இந்த மாமிக்கு கொடு அப்படின்னு சொல்லி சங்கராச்சாரிய பகவத்பாதால் அந்த கருணையை கேட்க, மகாலட்சுமி அம்மையார் தேவி ஒரு சின்ன சிரிப்பு சிரித்து, ஏன்னா சாட்சாத் சிவஸ்வரூபமான சங்கரனாக இருக்கிறதுனால், நீ இரக்கமாக இருக்கிறதுனால் கர்மாவை எல்லாம் அழித்து தங்க மழை பொழிந்து அந்த இடம் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்று சௌக்கியமாக இருந்த ஒரு தினம் இந்த அக்ஷய திருதியை. இப்போ தரித்திரியங்கள்லாம் போய் அக்ஷயம் திருதியையில் அந்த தங்க மழை பொழிந்து இன்னைக்கும் ஆதிசங்கர பகவத்பாதால் இருந்த வீடு, அந்த காலடி கேரளாவில் அக்ரஹாரத்தில் கனகதாரா மழை பொழிந்த வீடு அக்ரஹாரத்தில் இன்னும் அப்படியே வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு காலடியிலையும் ரொம்ப விசேஷமான கனகதாரா சோஸ்திரம் 10,008 முறை பாராயணம் செய்து தங்கம் மற்றும் வெள்ளி நெல்லிக்கனியை அந்த கிருஷ்ணன் கோவில், அவங்களுடைய குலதெய்வம் ஒரு கிருஷ்ணன் கோவில், சங்கராச்சாரிய கிருஷ்ணன் கோவில் அங்கே காலடியில் இருக்குது. அங்கே வச்சு தங்கம் மற்றும் வெள்ளி நெல்லிக்கனியை அங்கே பிரசாதமாக கொடுக்குறாங்க காலடியில். அதுக்குண்டான ரசீதை போட்டு கொடுத்து யாருனாலும் வாங்கிக்கலாம். அன்னைக்கு 10,008 முறை வேத விற்பனர்கள் இந்த கனகதாரா சோஸ்திரம் செய்யப்பட்டு கொடுக்கப்படுகிறது இதில் ஒரு விஷயம். இதில் இருந்து தான் மக்களுக்கு அக்ஷய திருதியினுடைய பற்றி தாத்பரியங்கள் தெரிய வந்தது. அதனால் சுபிக்ஷமாக லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறோம் அப்படின்னா என்ன வேணும் முதல்ல அப்படின்னு கேட்டால் பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வேண்டும். நம்ம வாங்குறதுங்கிறது ரெண்டாவது இருக்கட்டும், பிறருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் நெல்லிக்கனியை அந்த இல்லத்தரசிக்கு இருந்ததனால், இருந்ததையாவது கொடுப்போம்னு கொடுத்த மனசு இருந்ததனால் அங்கே கனகதாரா மழை பொழிந்தது, தங்க மழை பொழிந்தது. அப்போ இந்த அக்ஷய திருதியில முதல்ல செய்ய வேண்டியது தானம். யார் யாருக்கு இல்லாதவங்க இருக்காங்களோ அதனால் உங்களால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் தானம் கொடுப்பது மூலமாகவே மகாலட்சுமியினுடைய கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது இந்த கனகதாரா சோஸ்திரம் வந்த பாராயத்தினுடைய தத்துவ ரகசியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு சுபிட்சத்துக்கு என்னெல்லாம் வாங்கிக்கலாம்னா, காலையில் முதல்ல கல் உப்பு, கடல் உப்புன்னு சொல்லக்கூடிய கல் உப்பு, மஞ்சள், குங்குமம், மங்களகரமான பொருட்கள், புஷ்பங்கள் எல்லாம் வாங்கலாம். சௌரியம் இருக்கிறவங்க தங்கம் வாங்கிக்கலாம், ஆபரணங்கள் வாங்கிக்கலாம், வெள்ளி வாங்கிக்கலாம், நவரத்தன கற்கள் வாங்கிக்கலாம், வெத்தலை பாக்கு பழம் வாங்கிக்கலாம். தங்கம், வெள்ளி, வெத்தலை பாக்கு பழம், உப்பு இந்த மாதிரி விசேஷங்களை பிறருக்கு தானமாகவும் கொடுக்கலாம். தானமாக கொடுக்கறதுக்கு உண்டான பலன்களும் பரிபூர்ணம். சிலருக்கு அக்ஷய திருதியை கொடுக்கக்கூடாது, நம்ம தான் வாங்கிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் அப்படி எதுவும் சொல்லப்படலை. வாங்கவும் செய்யணும், கொடுக்கவும் செய்யணும். வாங்கிறத விட கொடுத்தால் அதிகமான பலன் தருங்கிறது சாஸ்திர நிர்மாணம் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு நீங்கள் வாங்கக்கூடிய தங்கம், வெள்ளி, வைர நகைகள் எல்லாம் வாங்கி கொண்டு போய் அப்படியே வீட்டில் வச்சு மகாலட்சுமி படத்துக்கு முன்னால் வச்சு லக்ஷ்மி அஷ்டோத்திரமோ அல்லது போற்றி போற்றியோ சொல்லி அந்த ஆபரணத்துக்கு அர்ச்சனை பண்ணி அந்த மகாலட்சுமிக்கு சமர்ப்பித்து நீங்கள் வீட்டு இல்லத்தரசிகள் அந்த தங்கம் வெள்ளியை பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வீட்டில் நித்திய நிவாசமாக மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்கும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. குரு மகான் சங்கராச்சாரிய பகவத்பாதாலையும் நமஸ்கரித்து அதனைத் தொடர்ந்து கனகதாரா சோஸ்திரத்தையும் பாராயணம் செய்து வந்தால் மகாலட்சுமியினுடைய கிருபா கடாட்சம் சரியாக கிடைக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.